ஒடிசாட போனா ஜெய் ஜெகநாத் தான் சொல்லுவான், ஜெய் ஸ்ரீராம் சொல்ல மாட்டான். பெரியாருக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, இல்ல வந்து அம்பேத்கருக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, இடதுசாரிகளுக்கு கருத்துக்கு ஒத்து வரலங்கிறத விட நீங்க கலைஞருக்கே துரோகம் பண்றீங்க அப்படின்னு தான் இருக்கும்.
தமிழ்நாட்டுல எல்லா சாமியும் கும்பிடுற மக்கள் இருக்காங்க. அதாவது கொள்கை ரீதியா இருந்தாலுமே எல்லாரும் நம்ம அப்படி சொல்லவும் முடியாது.
ம்
இது வந்து இப்ப திமுக ஆட்சியில தான் வந்து இந்த திருவாரூர் தேர் இருக்கு இல்லையா, ரொம்ப நாள் ஓடாத தேர் அது கலைஞர் ஓட வச்சிருந்தாரு.
கரெக்ட்.
ஆயிரத்தி ஐநூறு கோவிலுக்கு மேல குடமுழுக்கு நடத்திருக்காங்க.
ஆமா ஆமா,
இது எல்லாருக்குமான ஒரு ஆட்சியா தானே இருக்கணும் இப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
அதுதான் சொல்றோம் எல்லாருக்குமான ஆட்சி அப்படின்னா. இப்ப periyar அனைத்து சாதியினும் அர்ச்சகராகணும்னாரு, அனைவரும் கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்னாரு. மக்களுக்கான உரிமையை தான் வாங்கி கொடுப்பாரு இல்லையா? அவரே பட்ட நாமத்தெல்லாம் உள்ள போட்டு போய் உள்ள உட்காந்து பூஜை பண்ண மாட்டாரு.
எனக்கு என்னோட கொள்கை அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், அப்ப நான் ஒரு அதிகாரத்துவத்தை இரு இருக்கேன் அப்படின்னா அதை உங்களோட நான் செஞ்சு கொடுக்கணும்ல.
ம். உங்களுக்கு உங்க கோயில்ல கும்பாபிஷேகம் நடப்பது முக்கியமா அல்லது விலைவாசி குறைவது முக்கியமா? அவ்வளவு கொச்சையா திட்டு இருக்காங்க உங்களை பாஜக. ஆஹ் தற்குறி edapadiன்னு அண்ணாமலை பேசுறாரு. உன்ன மாதிரி தவழ்ந்து போய் நான் வந்து வரல, படிச்ச ஐபிஎஸ் ஆயிருக்கேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
தமிழர் கழகம் நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோடு mathursathya இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜூன் இருபத்தி ரெண்டுல குன்றம் காக்க கோயிலு காக்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்பில் முருகனுக்கு இன்னொரு மாநாடு நடக்கிறதா ஒரு பிளான் இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ம்
இதை வந்து சேகர்பாபு சொல்லிருக்காரு, இது வந்து murugan மாநாடு இல்ல சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் நீ தளம் அமைச்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீ ரோடு போட்டு கொடுத்தீங்கன்னா அவன் ஜாலியா போவான்ல.
இதை எப்படி பாக்குறீங்க?
அதுல நீங்க இது திமுக நடத்தல அரசு தான் நடத்துன்றதை ஏதோ வந்து நல்ல பாயிண்ட் மாதிரி சொல்றாங்க. ஐயோ, அரசு நடத்துறதா இன்னும் மோசம், அரசு தான் ராமர் கோயில் நடத்துறதுன்னு திட்டணும். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ராமர்னா பிற்போக்கு, முருகன்னா முற்போக்கு அப்படின்னு வந்து எதிரில் நிறுத்தலாம், ராமருக்கு முருகரை எதிராக நிறுத்தலாம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. சி முருகரை ஏன் நம்ம ராமர் அளவுக்கு விமர்சிக்கிறது இல்லை அப்படின்னா அவரு அடித்தட்டு மக்கள் கும்புற கடவுளா இருக்கிறாரு. ஒண்ணும் இல்ல, ஒரு உழைக்கும் வர்க்கமோ ஒரு நடுத்தர வர்க்கத்திலேயோ யாராவது நோய் வாய்ப்பட்டா போய் கந்த சஷ்டி கவசம் பாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கடவுளா இருக்கிறாரு. பிளஸ் தமிழர் தமிழ் இலக்கியம் அவரோட இணைத்து பார்க்குற ஒரு தன்மை இருக்குன்றதுனால தான் முருகன்ற கடவுளை வந்து ராமர் அளவுக்கு விமர்சிக்கிறது இல்லை. ஏன்னா அவர் ராமரை முன் வச்சு மனுஸ்மிருதியில இருந்து ஆஹ் உபநிடங்கள் புராணங்கள் எல்லாத்தையும் முன்னிறுத்துறான், வன்முறையை முன்னிறுத்துறான்றதுனாலதான் ராமரை விமர்சிக்கிற மொழிய ராமருக்கும் இல்ல முருகருக்கோ யாருக்கோ எந்த கடவுளுக்கும் நம்மளுக்கு என்ன பர்சனலா வாய்க்கா தகராறு நிறைய எல்லாம் பார்த்தோமே என்ன, எல்லாம் புராணத்துல வர கேரக்டர் தான் நம்மளுக்கு. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஓ அப்ப வந்து முருகன்னா ஒரு முற்போக்கான பாத்திரம், பாஜகவால தொட முடியாத பாத்திரம். ஐயோ, அவன் அவன் வேல் யாத்திரை நடத்துறான்ல, முருகன் வந்து அவனுக்கு ஒன்றும் ஆஹ் தொடக்கூடாத கடவுள்லாம் அப்படின்லாம் கிடையாது. இன்னொன்னு என்ன நினைச்சுக்கிறான்னா, அவன் இந்தியா ஃபுல்லா ராமர் அப்படிங்கிறத, ராமருங்கிறத ஒரு கேபிட்டல் மாதிரி, ஒரு தலைமை, ஒரு ஒற்றை அடையாளம்னு வச்சுக்கிறான் ஒழிய அந்தந்த ரீஜன்ல அந்தந்த கடவுள் தான் எடுத்துக்கிறான். ஒடிசாட போனா ஜெய் ஜெகநாத் தான் சொல்லுவான், ஜெய் ஸ்ரீராம் சொல்ல மாட்டான். நார்த் ஈஸ்ட்ல போனா அங்க இருக்கிற கடவுள்களை தான் எடுத்துக்கிறான். நார்த் ஈஸ்ட் போனா போர்க் சாப்பிட்றான். இங்க எல்லாம் மாமிசமே உண்ணக்கூடாதுன்னு பேசுறவன் நார்த் ஈஸ்ட் போனா பன்னிக்கறி சாப்பிட்றான். கேரளா வந்தா பீஃப் கறி சாப்பிட்றான். நாடு முழுக்க பீஃப் சாப்பிட்றாங்கன்னு அடிச்சு கொள்றான். அவனே தான் கேரளால வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றான். அவன் ரீஜனுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறான் தம்பி. அவன் வந்து கர்நாடகால வந்து அவன் வந்து பசவண்ணாவை கையில எடுக்கிறான். இப்போ மகாராஷ்டிரால அவன் அம்பேத்கரை தாண்டி ஃபூலேவும் கையில எடுக்கிறான். ஃபூலே நம்ம பக்கம் இருக்கிற ஒரு பெரிய சமூக சீர்திருத்தவாதி, ஒரு சாதி எதிர்ப்புக்கான தலைவரா அவன் அந்த சாதியை டேக் ஓவர் பண்றதுக்கு ஃபூலே பிறந்த சாதிக்கான தலைவரா ஃபூலே மாத்திக்கிட்டு இருக்கான். நீ அப்படி இருக்கவனே டேக் ஓவர் பண்ணும்போது அவன் முருகனை டேக் ஓவர் பண்ண மாட்டானா? ஏன்னா முருகனை இவன் வந்து டேக் ஓவர் பண்ணணும் இல்லை. அது நீங்க வந்து ஒரு பதிமூணாம் நூற்றாண்டு அப்பயே நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா, முருகன் இருந்தவனை நீங்க வந்து சுப்பிரமணியா அப்படின்னு சொல்லி பார்ப்பனியன் டேக் ஓவர் பண்ணிடுச்சு. அழகா ஏற்கனவே அதுல வந்து எல்லா கூறுகளும் இருக்குது. இப்ப நம்ம வந்து இப்ப தமிழ் ஆய்வுக்காக, இங்க தமிழர் வரலாறு ஆய்வுக்காக முருகன் அப்படின்ற கடவுள் வந்து இங்க இருக்கிற இங்க இருக்கிற ஒரு திணை கடவுள். ஆஹ் அவர் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணாரு. அவரு அந்த காலத்திலே வந்து ஆஹ் குடி விட்டு குடி, இனம் விட்டு இனம் தான் கல்யாணம் பண்ணாருன்ற எல்லா விளக்கத்தையும் தரலாம். அவருக்கு ஒரு முற்போக்கு பாத்திரத்தை தரலாம். ஆனா அது வந்து ஒரு எட்டு நூற்றாண்டு ஒன்பது நூற்றாண்டுக்கு முன்னாடியே ஒரு ஆதிக்கத்தோட கலக்குது, அவன் டேக் ஓவர் பண்றான்னு தெரியுது. ஏன்னா அதனாலதான் உங்களுக்கு பாக்குறோம், பழனி முருகன் கோயில்ல ஒரு சாதியினர், பண்டாரம்ன்ற சாதியினர் வந்து மந்திரம் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வெளியே தள்ளிட்டு பார்ப்பனர்கள் உள்ள வராங்கன்ற வரலாறுலாம் நம்ம படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது முருகனை முன்னாடி நிறுத்திட்டா தப்பிச்சுக்கலாம்லாம் கிடையாது. நீ ஏன் சங்கிக்கு பாதை அமைச்சு கொடுக்குற அப்படின்னு தான் அர்த்தம். இதை நம்ம வந்து எல்லா இடத்துலயும் சொல்றோம். ராமரை நீ வந்து அம்பேத்கர் பெரியாரை முன்னிறுத்தி தான் தோக்கடிக்க முடியும் இல்லையா? நாங்க விநாயகரை முன்னிறுத்துறோம், முருகனை முன்னிறுத்துறோம் அப்படின்னா அவன் என்ன நினைப்பானா, ஏய் ராமர்னா தான்டா இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, முருகன்னா தமிழ் மக்களுக்கு நல்லா புரியுதுடா, அப்ப அவங்க வெளியிலே போவோம்டா.
தமிழ்நாட்டுல எல்லா சாமியும் கும்பிடுற மக்கள் இருக்காங்க. அதாவது கொள்கை ரீதியா இருந்தாலுமே எல்லாரும் நம்ம அப்படி சொல்லவும் முடியாது.
ம்
இது வந்து இப்ப திமுக ஆட்சியில தான் வந்து இந்த திருவாரூர் தேர் இருக்கு இல்லையா, ரொம்ப நாள் ஓடாத தேர் அவர் கலைஞர் ஓட வச்சாரு.
கரெக்ட்.
ஆயிரத்தி ஐநூறு கோவிலுக்கு மேல குடமுழுக்கு நடத்திருக்காங்க.
ஆமா ஆமா,
இது எல்லாருக்குமான ஒரு ஆட்சியா தானே இருக்கணும் இப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
அதுதான் சொல்றோம் எல்லாருக்குமான ஆட்சி அப்படின்னா. இப்ப periyar அனைத்து சாதியினும் அர்ச்சகராகணும்னாரு, அனைவரும் கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்னாரு. மக்களுக்கான உரிமையை தான் வாங்கி கொடுப்பாரோ இல்லையா, அவரே பட்ட நாமத்தெல்லாம் உள்ள போட்டு போய் உள்ள உட்காந்து பூஜை பண்ண மாட்டாரு. அரசுங்கிறது திருவாரூர் கோயில் தேர் போகாம இருக்கிறதுக்கு ஏதாவது தடைகள் இருக்குன்னா அந்த தடையை நீக்கிறதா அரசோட வேலையோடைய. திருவாரூர் தேர் தான் உங்களுக்கு சோறு போடுன்னு மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அதே போல murugan மாநாடு வச்சது, அந்த murugan மாநாடு வச்சது கூட பரவாயில்ல, அங்க போட்ட தீர்மானங்கள்லாம் பாத்தீங்களா, பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து முருகனோட ஆஹ் இந்த மாதிரிலாம் கந்தசஷ்டி கவசத்திலே உங்களுக்கு வந்து நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு எட்டு ஒன்பது நூற்றாண்டுக்கு முன்னாடி முருகன் இலக்கியத்தோட, முருகன் பற்றிய பக்தி இலக்கியத்தோட பார்ப்பனிய இலக்கியம் ஒன்று திரண்டு அதுல எல்லாம் சேர்ந்துருச்சு.
கந்தர் ராணுவம் சொன்னாங்க. ம். ம்.
கந்த சஷ்டி இது வந்து தூய தமிழ் வார்த்தையா என்ன? அப்ப நம்ம மரபுகளோட அவங்க மரபு வந்து ஆதிக்க மரபு ஒண்ணு கலந்ததுதான் கந்த சஷ்டி கவசமாவே இருக்குது.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது அதெல்லாம் போய் முதல்ல அதெல்லாம் இல்லைன்னா கூட எதுக்கு நீங்க வந்து ஒரு பக்தி பாடலை வந்து பக்தி பாடலை வந்து தமிழ் நூல்கள் வந்து என்னென்ன இருந்ததுன்னு வந்து அவங்க தமிழ் பாடத்துல வரலாறா படிப்பாங்க.
ம்.
பதினெட்டு கீழ்கணக்கு நூல் இருந்தது, அதுக்கப்புறம் பக்தி இலக்கியம் வந்தது, நாயன்மார்கள் இருந்தாங்க, ஆழ்வார்கள் இருந்தாங்களா, படிக்கிறது வேற. ஆனா இது உங்களுக்கான நூல்னு படிக்கிறது என்ன? நம்ம தான் திருக்குறள்னு ஒண்ணு வச்சிருக்கோம்ல. ஏன் கலைஞர் வந்து கான்சியஸா திரு திருக்குறள் சூஸ் பண்றாருன்னா, நீ வந்து உனக்கு ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதையா, இல்ல வந்து அதுக்கு எதிரான நாயன்மார்கள் ஆழ்வார்கள் பாடின பாட்டா அப்படின்லாம் இல்லாம, கந்த புராணமா அப்படின்லாம் இல்லாம, இது வந்து இந்த மதத்துல வந்து இதை எடுத்துக்கிறதா அதை எடுத்துக்கிறதா எவனும் மதத்தையே எடுத்துக்காதீங்கடா, பொதுவான ஒரு அறநெறி எடுத்துக்கோங்கடா அப்படின்னா கலைஞர் வந்து திருக்குறளை தொடர்ந்து முன்னிறுத்திட்டே இருக்கிறாரு. நீங்க உலகத்திலே பாருங்களேன், யாருக்குமே ஒரு தத்துவ ஞானிக்கு நூத்தி முப்பது அடியில சிலை வச்சிருக்காங்களா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் அது இருக்கு. அப்ப ஒரு மதசார்பற்ற ஒரு அறநெறிய, ஏன்னா எல்லா காலகட்டத்திலுமே பார்ப்பனியமாகட்டும் இல்ல சைவமாகட்டும் வைணவமாகட்டும் அதற்கு எதிராக அல்லது மாற்றாக ஒரு பகுத்தறிவு ஜனநாயக மரபு இருந்துகிட்டே இருந்திருக்கு. களப்பிரர் காலம் நம்ம சொல்றது என்ன, பௌத்த சமண மரபுல இருந்து வந்து அவங்க வந்து இங்க பள்ளிக்கூடங்களை திறக்கிறாங்க, பல நன்னெறிகளை கத்துக் கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கு. அதே போல அதுக்கு அடுத்த காலத்துலயும் பாத்தீங்கன்னா பக்தி இயக்கம்னு வெளியே வந்தது என்ன அப்படின்னா, பார்ப்பனர்களுக்கு மட்டுமே கடவுள் அப்படின்றது இல்ல இல்ல மற்றவர்களுக்கும் கடவுள்னு வராங்க. அதை அப்புறம் பார்ப்பனியம் டேக் ஓவர் பண்ணி அப்ப இதை என்ன பண்றாருன்னா கலைஞர் இதுல நம்மளுக்கான பங்குகள் என்ன இருக்கு அப்படிங்கிறத ரெண்டாயிரம் வருஷம் வந்து ஒரு த்ரெட்டா புடிச்சிட்டு வந்து நம்மளுக்கு தராரு. நான் அதான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து வெளியெல்லாம் விட்டுருங்க, கலைஞர்ன்றது உங்க கட்சியோட தலைவர் தானே, அவரே உங்களுக்கு ஒரு மேப் போட்டு கொடுத்துருக்காருல இந்த வழியில பயணிங்கன்னு. அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க வந்து பெரியாருக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, இல்ல வந்து அம்பேத்கருக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, இடதுசாரிகளுக்கு கருத்துக்கு ஒத்து வரலங்கிறத விட நீங்க கலைஞருக்கே துரோகம் பண்றீங்க அப்படின்னு தான் இருக்கும். நீங்க வந்து murugan மாநாடு அப்படிலாம் நடத்திட்டு இருந்தீங்கன்னா, murugan மாநாடு நடத்துனது கூட ஓகே, அதாவது வந்து ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க நம்ம சுட்டி காட்டிட்டோம், அதுக்கப்புறம் திருத்திட்டாங்க அப்படின்னு விட்டுலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ம மருதமலையில வந்து முருகனுக்கு வந்து சிலை வைப்போன்றாரு சேகர் பாபு. இதுல சட்டமன்றத்துல இருந்துச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எதிர்கட்சியா இருந்தாலும் எல்லா கட்சியா இருந்தாலும் எம்எல்ஏக்கள்லாம் எந்திரிச்சு சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன கேட்கறாங்கன்னா, ஆஹ் அரோகரா போடுற அதே இடத்துல எங்க சாமிக்கும் வந்து குடமுழுக்கு நடத்தணும்.
இப்ப சேகர்பாபு அவர்கள் சொல்ற ஒரு விஷயமா இருந்தாலுமே இப்ப கொள்கை ரீதியா இது நான் இந்த கொள்கை நிலையா இருக்கு அப்படின்னா, ஆனா அந்த கொள்கையை மட்டும் வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட ஒரு விஷயம் பண்ண முடியாது இல்ல.
ம் ஆ
இப்ப நான் ஒரு கொள்கையில எனக்கு என்னோட கொள்கை அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், அப்ப நான் ஒரு அதிகாரத்துவத்துல இரு இருக்கேன் அப்படின்னா அதை உங்களோட நான் செஞ்சு கொடுக்கணும்ல, அப்பதானே அது கரெக்ட் கரெக்டான ஒரு நிலை நிலையா இருக்கும்.
ம் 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 இல்ல இல்ல அது என்ன அப்படின்னா அதாங்க, கண்டிப்பாக மக்கள் எல்லாரும் கோயிலுக்கு போறதுக்கான வழியை நீங்க செய்யணுங்கிறது ஓகே, கோயில்களை மெயின்டைன் பண்ணணும். ஆனா அதை தாண்டி பாஜக மாதிரியே மதத்தை தூக்கி பிடிப்பதனால் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்றேன்னு இருக்குல்ல, அது தவறான. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உங்க கோயில்ல கும்பாபிஷேகம் நடப்பது முக்கியமா அல்லது விலைவாசி குறைவது முக்கியமா? உங்களுக்கு விலைவாசி குறைவது தான் முக்கியம். அப்ப நீங்க மக்களுக்கான சமூக நீதிக்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்குமானதான் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆயிரம் உங்களுக்கு திமுகவுக்கு வந்து murugan மாநாடு நடத்தினால ஓட்டு ஜாஸ்தியா வந்துச்சா, ஆயிரம் ரூபா ஆஹ் உரிமை தொகை தரதுனால ஓட்டு ஜாஸ்தியா வந்தா? ஆயிரம் ரூபா உரிமை தொகை தானே. அது வந்து நிறைய பேர் கொச்சை இன்ன வரைக்கும் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்? ஏன்னா அது மக்கள் வாழ்க்கையில நிஜமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இத்தனை வருஷமா நீங்க வந்து ஆஹ் பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து புத்தகங்கள் கொடுத்ததாகட்டும், சீருடை கொடுத்ததாகட்டும், அது உதவுச்சா? இல்ல நீங்க திருவாரூர் தேர் ஓட்டுறதுனால மட்டும் உதவுச்சா? திருவாரூர் தேர் ஓட்டுறீங்க ஓகே, ஆனா நீங்க அதுலயே அடுத்தடுத்த கட்டணம் போகக்கூடாது. மக்களை பகச்சிக்காத பண்ணணும். மக்களோட ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணாத வரைக்கும் அது வரைக்கும் என்ன முடியுமோ பண்ணுங்க. ஆனா அதை தாண்டி நாங்களும் இதே இதே வழியில போய் மக்கள்கிட்ட வந்து உனக்கு தேவையானது என்ன, முருகனா, வா முருகனுக்கு நான் விழா நடத்துறேன் பாரு அப்படின்னா நாளைக்கு பாஜக அதை டேக் ஓவர் பண்ணிக்கணும் தான் சொல்றேன்.
முருகன் மூலம் தமிழ்நாட்டு மக்களை தன்வசப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
பாஜக நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அப்படிதான் நினைக்கிறாங்க.
அது சாத்தியமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்றோம். இப்ப இந்த சிக்கந்தர் மலையில பிரச்சனையை பாத்தீங்கன்னா அறநிலையத்துறை வந்து கட் அண்ட் ரைட்டா நினைச்சுன்னா அந்த பிரச்சனையை இதுல கிள்ளி எறிஞ்சிருக்கலாம், மொட்டிலே நீங்க கிள்ளி எறிஞ்சிருக்கலாம். அவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டும் ஒரே தளத்துல வச்சு ஆமா நீங்க விசாரிங்க ப்ரூஃப் எடுத்துட்டு வாங்கன்னு எப்படி மசூதிட்ட கேட்க முடியுது? முதல்ல எடுத்தோன்னா அறநிலையத்துறையோ இல்ல அரசு தரப்புல என்ன சொல்லிருக்கணும்னா, டேய் ரெண்டும் ஒரு தர பிரச்சனை எல்லாம் கிடையாது, நீ பாட்டுக்கு வந்து ஒரு வதந்தியை கிளப்பிடுவோ அதுக்கெல்லாம் விசாரிக்கணுமா எஞ்சி போடா அப்படின்னு கிளப்பிட்டோம்னா அந்த பிரச்சனையை அங்கேயே சால்வ் ஆயிருக்கும். ஆனா அரசு தரப்புல என்ன பண்றாங்க, ஆமா அவங்க ப்ரூஃப் எடுத்துட்டு வந்து நிரூபிக்கட்டும்ன்றாங்க. இப்ப இந்த நான் இப்ப என்ன சொல்றேன்னா murugan மாநாடுனாலதான் இந்த இந்த மாதிரியான போக்குகளே வருது. இல்லைன்னா அரசு இப்ப கலைஞர் காலத்துல வந்து அப்படியே கேட்டுருந்துச்சு அரசு. கலைஞர் காலத்துல திருவாரூர் தேர் ஓட வச்சாங்க, பல கோயில்களை புதுப்பிச்சாங்க. ஆனா யாரும் வந்து சிகந்தர் மாதிரி ஏதாவது தர்கால பிரச்சனை வந்தா ட்ரிப்ளிகன்ல நிறைய பிரச்சனை வந்து இந்து முன்னணி வந்து கலைஞர் காலத்துல பிரச்சனை எல்லாம் பண்ணிருக்கு. கலைஞர் என்ன இதெல்லாம் கண்டுக்க முடியாது, எல்லாம் ஒரு பிரச்சனை கிளம்புறாரு. ஆனா இப்ப சேகர்பாபு என்ன பண்றாருன்னா சமரசமா போறது அப்படிங்கிற நிலைமைக்கு போறதுனால அவனுக்கு இன்னும் அட்வான்டேஜ். இப்ப இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு நடத்துறது வந்து தமிழக மக்கள்கிட்ட வந்துங்க, நீங்க எவ்வளவுதான் ரிலீஜியஸா பிரச்சாரம் பண்ணாலும் கடைசியில எனக்கு தேவையானது ஏதாவது கொடுன்னு மக்கள் வந்து நின்றுவாங்க. ஏன்னா இது வந்து மக்கள் வந்து அப்படியே பிறவியிலே நம்ம முற்போக்கா இருக்கிறோம், பீகார்காரன் வந்து பிறவியிலே பிற்போக்கா இருக்கலாம், பிறப்புனால அதெல்லாம் எதுவும் வர்றது கிடையாது. இல்லை நீங்க ஒரு ஒரு மொழி பேசுறீங்கன்றதுனாலே நீங்க வந்து சுப்பீரியர் ஆகி மாட்டீங்க. ஆனா இங்க வந்து கடைசி ஒரு அறுபது எழுபது வருஷமா அரசியல் என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு போட்டி, அது நீங்க வந்து ஊழல்னு கூட எடுத்துக்கலாம் விமர்சிக்கிறவங்க. நீ ரெண்டு ரூபாய்க்கு அரிசி தரியா, நான் ஒரு ரூபாய்க்கு அரிசி தரேன். நீ சைக்கிள் தரியா, நான் லேப்டாப் தரேன். நீ டிவி தரியா, நான் டேபிள் ஃபேன் தரேன்.
சமூக நீதியின் பால் ஒரு போட்டி இருந்திருக்கு, மக்களுக்கு சேவை செய்வதன் பால் போட்டி இருந்திருக்கு. அப்படின்னும் போது மக்கள் இங்க வாக்கு சாவடிக்கு வரும்போது நீ முருகனுக்கு மாநாடு நடத்து, ஐயப்பனுக்கு மாநாடு நடத்து, என்ன வேணாலும் பண்ணு, நான் வந்து பிள்ளைய ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டும் போது நீ ஃபீஸ்ல பாதியை ஏத்துக்கிறேன்னு சொல்றியா, இல்ல ஃபீஸை தள்ளுபடி பண்றியா, மாணவர் கடனை தள்ளுபடி பண்றியா, விவசாயிகளுக்கு மானியம் தெரியா, இப்படிதான் வந்து மக்கள் நிற்பாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நீங்க murugan மாநாடு கொடுங்க, நீங்க வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நாங்க கொடுக்குறோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா மாசம் மகளிருக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறோம்னு சொன்னா மட்டும்தான் தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியும் இல்லையா? வெறும் முருகனை வச்சுக்கிட்டுலாம் இங்க எந்த ஜெயிக்கவும் முடியாது அப்படின்றத நம்ம வேல் யாத்திரையிலே பார்த்துருக்கோம். எல் முருகன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வேலை தூக்கிட்டு அலையோ அலைன்னு அலைஞ்சாங்க. அப்புறம் பஸ் யாத்திரை ஒண்ணு போனாரு, அது என்ன பாத யாத்திரை, என் மண் என் யாத்திரை. அதுலயும் பாத்தீங்கன்னா காவடியை தூக்குனாரு, என்னவோ பண்ணாரு, பட்டை அடிச்சுட்டு சாட்டையெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டாரு. கடைசியில அவர் தான் பதவி விட்டு போனாரு. ஏங்க இது வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா தமிழக அரசியல வந்து ஒரு புதுசான ஒரு முன்னெடுப்புன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல கணேசன் இந்த மாதிரி முன்னெடுப்புலாம் ரொம்ப ட்ரைலாம் ட்ரை பண்ணாரு. என்ன ஒண்ணு, அவர் ஒரு பிராமின் பாஷையில பேசுவார். அவர் பேசும்போது எச் ராஜா மாதிரி அவர் ஒரு பார்ப்பன பாஷையில பேசுவாரு. அதனாலதான் மக்களுக்கு அந்நியப்பட்டுருச்சுன்றதெல்லாம் கிடையாது. இந்த அரசியல் எப்பயுமே மக்களுக்கு அந்நியப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன பார்க்கணும்னா, நான் முன்னாடி ராமதாஸ் அவர்கள் விஷயத்துல சொன்ன மாதிரி இதை வெறும் ஓட்டு அரசியலா பார்த்தோம்னா நம்ம தான் வந்து பாதிப்படைவோம். ஏன்னா ஓட்டு பாஜக வராம இருக்கலாம், ஆனா இங்க தமிழ் மக்களே இப்போ கொஞ்ச காலமாக இஸ்லாமியர்களை பார்க்கும் பார்வையும் தலித் மக்களை பார்க்கும் பார்வையும் ஒரு மாதிரி பிற்போக்காக வீரியம் அடைஞ்சிட்டு வரதை பார்க்குறோம். அதுக்கு இந்த murugan மாநாடு வந்து ஒரு தீனியை போடும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனா ஓட்டா எதுவும் கன்வெர்ட் ஆகுது.
இந்த மாநாட்டுக்கு வந்து ஆந்திர துணை முதல்வர் வந்து பவன் கல்யாண், பாஜக சார்பா நிறைய பேர் வர்றாங்க.
ம்
எதிர்கட்சியில் edapadi அவர்களும் இந்த விழாவுக்கு அழைப்பு கொடுத்ததா தகவல் இருக்கு. ஆனா இந்த edapadi அவரோட வருகை இருக்குல்லங்க,
ம் அது அது ஃபுல் சரண்டர் தான். இப்போ நீங்க கூட்டணி அறிவிச்சும் போதே பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்துல வந்து சிரிச்சுட்டே இருந்தார், நல்ல ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ்ல அவருக்கு சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அமித்ஷா தான் பேசினாரு, அமித்ஷா தான் அறிவிச்சாரு. பத்திரிகையாளர் கேட்கிறாரு இவர்கிட்ட, ஆக்சுவலி edapadi கிட்ட கேட்கிறாரு, ஏதாவது கண்டிஷனோட சேர்ந்தீங்களா, என்ன கண்டிஷனை முன் வச்சு கூட்டணிக்கு போனீங்க அப்படின்னோடனே, இல்லை என்ன கோரிக்கையை வச்சீங்கன்னு கேட்கும்போது எடப்பாடியை பதில் சொல்ல வரல, அமித்ஷா அவர்களே சொன்னார் ஒரு கண்டிஷனும் கிடையாது, இது வந்து ஒரு நேச்சுரல் கூட்டணி, அவர் எங்கள்கிட்ட எந்த கோரிக்கையும் வைக்கல. பாருங்க, உங்களுக்கு நீட்ல நீங்க முரண்படுறேன்னு சொல்றீங்க, மும்மொழி கொள்கையில முரண்படுறேன்னு சொல்றீங்க, மாநிலத்துக்கு தேவையான காசை தரணும்னு சொல்றீங்க, ஆனா அதை பத்தி எதையுமே கண்டிஷன் போடாம நேரா கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு சொல்ற அளவுக்கு சரண் அடைஞ்சிருக்கீங்க. அவ்வளவு கொச்சையா திட்டு இருக்காங்க உங்களை பாஜக. ஆஹ் தற்குறி எடப்பாடின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. உன்ன மாதிரி தவழ்ந்து போய் நான் வந்து வரல, படிச்ச ஐபிஎஸ் ஆயிருக்கேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. உங்க சண்முகம் அவர்கள் வந்து என்ன லெவல்ல அண்ணாமலையை வந்து அவன் இவன் பேசுனதெல்லாம் பார்த்துருக்கோம். பேசிட்டு உங்களுக்கு ரெண்டு மாசத்துல நீங்க கூட்டணி சேர்றீங்க அப்படின்னும் போது இன்ன வரைக்கும் வாயை திறக்கலையே, கூட்டணியை பத்தி எந்த விளக்கமும் கிடையாது.
அதுக்குதான் அண்ணாமலை நீக்கிட்டோம் இப்ப வாங்க பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க.
ஏங்க அண்ணாமலை வந்து நீக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப அண்ணாமலை பேசுனது தனி மனிதனா பேசுனாரு, அவர் பாஜக தலைவராக தானே பேசுனாரு. இன்னைக்கும் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் கட்சி தலைமை முடிவு பண்ணிடும், கூட்டணி ஆட்சியா இல்ல கூட்டணி தேர்தல் வரைக்கும் தான் நடத்துறது, கட்சி தலைமை முடிவு பண்ணும். அப்ப அமித்ஷா தான் முடிவு பண்ணுங்கிறத நயினார் நாகேந்திரன் அழுத்தமா சொல்றாரு. நீங்க நீங்க பிரதான எதிர்கட்சி, நீங்க அதிமுக அந்த அளவுக்கு சரணடைஞ்சிருக்கீங்க.
மக்கள் இடத்துல அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா தாண்டி எடப்பாடிக்கான வேல்யூவை போக போக ரொம்ப கம்மி பண்ணுதோ.
நீங்க அதிமுக எவ்வளவு பலவீனமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு பாஜக திட்டம் போது பொறுத்துக்கிட்டு இருக்காங்கன்றத ஒரு அளவுகளா சொல்றீங்க. எங்க ஆதவ அர்ஜுன் அவ்வளவு கிளம்ப பேசுறாரு, அதுக்கே ஒரு எதிர்வனைங்க.
ஆமா, அந்த வீடியோ ஒண்ணு போயிட்டு இருந்துச்சு. ஆமா,
ஆமா, வீடியோ ஒன்று போயிட்டு இருந்துச்சு. edapadi நம்ம ஒருத்தன் வர மாதிரி தெரியல. அதாவது திமுக கூட்டணியில் இருப்பதனால விமர்சிப்பதுக்கு விசிகாக்கு அருகதை இல்லை, இல்லை வந்து பாருங்க கூட்டணியில் இருப்பதனாலே வாயை மூடிக்கிட்டு இருக்காங்கன்னு கம்யூனிஸ்டுகளை இடதுசாரிகளை ஆஹ் விசிகாவெல்லாம் திட்டுவாங்க. சரி, அதை அமைஞ்ச கூட்டணிக்கே அந்த கன்ஸ்டன்ட் இருக்கும்போது அமையுமா கூட்டணின்னு வச்சுக்கிட்டு நீங்க தாவேக்கா கிட்டயோ சீமான் கிட்டயோ சீண்ட மாட்டீங்க பெருசா. எங்கடா வந்து இப்ப விஜய் அவர்களே அதிமுகன்னு எந்த இடத்துலையும் திட்டுறது கிடையாது, சீமான வெளிப்படையா விஜய் திட்டுறது கிடையாது. ஏன்னா ஐயோ கூட்டணி கணக்கு பாதிச்சிருமோ, ஒருவேளை வருங்காலத்துல கூட்டணி வரலாம்லன்ற அளவுல பேசிக்கிட்டு இருக்காங்கன்னும் போது bjpல பெரிய லெவல் bjp எதிர்த்து அவங்க பேசணும், இல்ல bjp வந்து இந்த மாதிரி வந்து பவன் கல்யாண தாம் முன்னாடியே தூக்கி வச்சு பேசும்போதெல்லாம் அதிமுக வந்து ஒரு ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு அடியை போடணும் அப்படின்னு நினைக்கிறதா ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன். அவங்க இன்னும் ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி ரவுடியான சின்ன பகவதியான ஆதவ அர்ஜுனாவே அவங்க எதிர்கொள்ள முடியல அப்படின்னும் போது பெரிய பகவதியான நயினார் நாகேந்திரனா அவங்க எதிர்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வெட்ட வெளியா பாக்குறோம். பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனிச்சு தான் நிக்குது. அதாவது அதிமுக இல்லாம பாமகவோட சேர்ந்து நிற்கிறாங்க. மோடி இங்க வராரு, எம்ஜிஆர் படத்தை வைக்கிறாரு, ஜெயலலிதா படத்தை வைக்கிறாரு, அவங்கள வச்சுதான் பிரச்சாரம் பண்றாரு. அவங்களுக்குன்னு சொந்தமா ஒரு தலைவரே கிடையாது. அவங்க அதிமுக தானே எடுக்கிறாங்க. இன்னைக்கு திமுக தலைவரை வச்சு யாராவது பிரச்சாரம் பண்ணும்போது திமுக என்ன சொல்ல, டேய் அதை அவர் எங்க தலைவரா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற பேசணும், ஒரு ஓனர்ஷிப் எடுக்குதுல்ல திமுக. அதே மாதிரி அம்பேத்கரை யாராவது குறை சொன்னா, அம்பேத்கரை தவறாக பயன்படுத்தினால், குறை சொன்னா கூட இல்ல, தவறாக பயன்படுத்தினால் உடனே திரும்ப என்ன சொல்றாரு, அம்பேத்கர் என்ன சொன்னாருன்றதை எங்களுக்கு தெரியும், அம்பேத்கர் உங்க அரசியலுக்கு முற்றிலும் மாறாக இருக்கான்னு பாஜக அம்பேத்கரை கையில் எடுக்கும் போதெல்லாம் சொல்லுது. அப்ப நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கையில் எடுக்கும் போது நீங்க எதிர்வினை ஆட்டணுமா இல்லையா? மேடையில பேசும்போது பாசிங்ல ஒரு கமெண்ட் கூட கிடையாது. அந்த அளவுக்கு நீங்க வந்து போய் படுத்தே விட்டான ஐயா அப்படிங்கிற மாதிரி படுத்ததுக்கு அப்புறம் அவங்க இன்னுமே ஆக்சுவலி வேணும்ட்டே பாஜக என்ன பண்ணுவாங்கன்னா, எலெக்ஷன் நெருங்க நெருங்க தங்களுக்கு அதிமுக மீது இருக்கும் ஆதிக்கத்தை மக்களுக்கு அடிக்கடி தெரிவுபடுத்துவரம் பண்ணுவாங்க. அது எப்படின்னா ரொம்ப அசிங்கப்படுத்திடக்கூடாது. ரொம்ப அசிங்கப்படுத்தினா அப்புறம் அதிமுக வர ஓட்டு விழாம போயிடும். ஆனா அதே சமயம் இல்ல நாங்க தான் எங்க கையில தான் வந்து பிடி இருக்கு, எங்க கையில தான் வந்து கழுத்துல இருக்கிற கயிறு இருக்குது அப்படிங்கிறத டைட் பண்ணி காட்டிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க நீண்ட கால நோக்கம் என்ன அப்படின்னா அதிமுகவையும் பாமகவையும் விழுங்கிட்டு இவங்களே வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியா மாறணும் அப்படிங்கிறதா பாஜகவோட திட்டமா இருக்கும்போது அதற்கு வேறு வழி இல்லாம திருடனுக்கு தேள் கடிச்சா பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த கட்சி தலைவர்கள் edapadi உட்பட எல்லாரும் வாய மூடிட்டு தான் இருப்பாங்க.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.